இந்த மீன் நீங்க ஒருவர் உண்டால் சந்ததியே பலியாகும். உஷாரா இருங்க. மார்க்கெட்டில் மலிவு விலைன்னு வாங்கிடாதீங்க. பத்து வருடங்களுக்கு முன்பு வரை இந்த மீனை நாம் அறிந்திருக்க மாட்டோம். இது மொய் மீன், பூவிரால், தேலி விரால்னு ஊருக்கு ஊர் வெவ்வேறு பெயர்களில் வளர்த்து விற்பனை செய்யப்படுது. ஆனால் உண்மையில் இது ஆப்பிரிக்கன் கெளுத்தி எனும் மீன். எப்படியோ ஆசிய நாடுகளுக்குள் பரவி அசாம் பிரம்மபுத்திரா ஆற்றின் வழியாக இந்தியாவிற்கு வந்து சேர்ந்ததா இதன் வரலாறு கூறப்படுது. கடற்கரையிலிருந்து தொலைவில் இருக்கும் மாவட்டங்களுக்கு இந்த கடல் மீன்கள் கிடைப்பது அரிது. இது குட்டைகள் அமைத்து செயற்கையாக வளர்க்கப்படுது. இந்த மீன் அசைவம் மட்டுமே சாப்பிட்டு ராட்சசத்தனமாக வளரக்கூடியது. இந்த மீனின் வருகையால் தான் நம் உள்நாட்டு நன்னீர் மீன்களான ஐயிரை, உளுவை, ஆரல் போன்றவை அழிந்து வருவதா மீன்வளத்துறையினர் கூறுகிறார்கள். இது நம்மில் பலருக்கும் தெரிவதில்லை. இந்த மீனுக்கு துரித வளர்ச்சியை ஏற்படுத்தும் பொருட்டு கோழிக்கடையில் இருந்து வீசி எறியப்படும் தேவையற்ற குடல் போன்ற கழிவுகள் இவை இருக்கும் குட்டைகளில் கொட்டப்படுகின்றன. இந்த மீன் வளர்ப்பு பல வெளிநாடுகளில் மட்டுமல்லாமல் நம் இந்திய மாநிலங்கள் பலவற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மீன் சாப்பிடுவோருக்கு பலவிதமான தோல் நோய்கள், ஆண்மை குறைவு, புற்றுநோய் போன்ற பாதிப்புகள் ஏற்படும் வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இது குறித்து பல பத்திரிகைகள் பல்வேறு செய்திகள் வெளியிட்டிருந்தன. என்றாலும் இன்னமும் இந்த மீன் திருட்டுத்தனமாக வளர்த்து விற்பனை செய்யப்படுகிறது. இது குறித்த விழிப்புணர்வு கண்டிப்பாக தேவை. நம்மில் பலருக்கும் இது குறித்த விழிப்புணர்வு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இது நம் மரபுகளை பாதிக்கும் என்பதால் இதை அனைவரது கவனத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டும்.